மனோன்மணியத்தில் தலைநகரம் மதுரையிலிருந்து எங்கு மாற்றப்பட்டது? திருநெல்வேலி. வணிகர்பா என்று அழைக்கப்படும் பாவகை எது? கலிப்பா. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டேன் என்ற இந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் யார்? பாரதிதாசன். மிஸ் ராதா என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? கொத்தமங்கலம் சுப்பு. யாப்பதிகாரம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? புலவர் குழந்தை. நட்சத்திரவாசி என்ற நாடகத்தின் ஆசிரியர் யார்? பிரமிள். நற்றிணையின் அடி வரையறை தாண்டி அமைந்துள்ள பாடல் எது? அதன் ஆசிரியர் யார்? பசைபடு பச்சை நெய் தோய் அன்ன சேயுயர் சினை மாச் சிறைப் பறவை பகலுறை முதுமரம் புலம்பப் போகி முகைவாய் திறந்த நகைவாய் முல்லை கடுமகள் கதுப்பின் நாரி கொடுமிசை வண்டினம் தவிர்க்கும் தண்பத காலை வரினும் வாரா ராயினும் ஆண்டு அவருக்கு இனிதுகொல் வாழி தோழி எனத்தன் பல்லிதழ் மழைக்கண் நல்ல கஞ் சிவப்ப அருந்துயர் உடையாள் அவள் என விரும்பினன் பாணன் வந்தனன் தூதே நீயும் புல்லார் புரவி வல்விரைந்து பூட்டி நெடுந்தேர் ஊர்மதி வளவ முடிந்தன்று அம்ம நம் முன்னிய வினையே என்று பாடியவர் மதுரை மல்லனார். பெண்களின் வீரம் குறித்து பாடும் துறை எது? மூதின் முல்லை. புலமை என்ற இதழை நடத்தியவர் யார்? பொற்கோ. நெருஞ்சிப்பழம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? புலவர் குழந்தை. எழில் விருத்தம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? வாணிதாசன். புலமைப்பித்தன் அவர்களின் இயற்பெயர் என்ன? ராமசுவாமி. மணிமேகலை வெண்பா என்ற நூலின் ஆசிரியர் யார்? பாரதிதாசன். பாரதிக்கு நிகர் பாரதியே, மண்ணில் யார் எதிர்த்தாலும் மக்கள் சீர் உயர்த்தும் பாணியில் பாரதிக்கு நிகர் பாரதியே என்று பாரதியாரை புகழ்ந்தவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரனார். கொத்தமங்கலம் சுப்பு அவர்களின் இயற்பெயர் என்ன? கலைமணி காந்தி. வைரமுத்து அவர்கள் எழுதிய முதல் திரைப்பட பாடல் எது? நிழல்கள் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற இது ஒரு பொன்மாலை பொழுது என்கின்ற பாடல். பாவேந்தர் பிள்ளைத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் யார்? புலமைப்பித்தன். மீள்கோணம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அழகிய பெரியவன். நன்னூல் குறிப்பிடும் அலகு எத்தனை? 10. மொழிக்கு இறுதியில் வரக்கூடிய மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? 11. பாரதிக்கு பின் தமிழகத்தில் உண்மையான கவிஞர் பாரதிதாசர் என்று குறிப்பிட்டவர் யார்? குபா ராஜகோபாலன். அழகாக இல்லாததால் அவள் என் தங்கையானாள் என்ற இந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் யார்? கலாப்ரியா. PGTRB Tamil தேர்வு வரை தினமும் 50 கேள்வி பதில்கள் நம் Sun Sara study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ.